கேப்டன் அவர்கள் ஆவி என் முன் தோன்றியது. அவரை பார்த்தேன். உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்ததா? நீங்கள் நிம்மதியாக போனீங்களா? அழியா புகழ் கொண்டவர் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் போகலை நான் நம்புகிறேன். 23 எண்டில் சொன்னேன், ஒரு பெரிய நடிகருடைய மரணம் வரப்போகிறது, 2024 நெருங்கும் போது இறந்துருவார். அவர் விஜயகாந்த் தான் எனக்கு சொல்ல தெரில, பட் ஆனால் என் மனசு சொல்லுது இறந்து போயிடுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆன்மாவை அழைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விளக்கேற்றி இருட்டு அறை தான் இருக்கணும். நீங்கள் வாங்க, உங்களோட நான் பேசணும்னு சொல்லி அழைச்சா வருவாங்க. அது நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் வருவாங்க. இவர் கடுமையாக ஒரு நெகட்டிவ் எனர்ஜியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் இவருடைய வாழ்க்கையில். அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் இவருடைய மரணத்திற்கு காரணமாகவும் இருந்தது. நான் எல்லா மீடியாலையும் இதை சொல்லிட்டு இருக்கேன். நடிகர் வடிவேலு ஆகட்டும், இந்த டெத்துக்கும் அவர் வரலன்னொன்னே, அச்சே இதெல்லாம் ஒரு ஜென்மமா, ஒரு இழி ஜென்மம் என்று ஒரு முடிவு செய்து அவர் மேல இருந்த மரியாதையே போச்சு.
இப்ப வந்துட்டு நீங்க இந்த தகவல்லாம் சொல்லும்போது ஒரு விளம்பரத்துக்காக சொல்றீங்களோ, ஆன்மா இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லும்போது நிறைய கேள்விகள் எழும்.
பட் ஆனால் சொல்ல வேண்டிய கடமைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள். 2023 இறுதியில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணமடைஞ்சாங்க. அவருடைய ஆன்மா கிட்ட பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம்ஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ராணி நேயர்களுக்கு நான் முற்றிலும் புதிதான ஒரு தளத்தில் இப்போ நம்ம சந்திக்கிறோம். அது உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் அவர்களுடைய ஜாதகத்தை முதலில் பார்த்துவிட்டு அதில் இருக்கிற சிறப்பம்சம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆன்மாவுடன் பேசிய விஷயத்தை விளக்கமாக சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இவர்களுடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஆகஸ்ட் 1952 காலை 7 மணிக்கு பிறந்திருக்காரு. சித்திர நட்சத்திர 2ஆம் பாதம், கன்னியாராசி, சிம்ம லக்னம். கன்னியாராசி சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் லக்னத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். யாருக்கெல்லாம் சூரியன் ஆட்சியோ அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலி டாமினண்டாக இருப்பாங்க. சூரியன் 11 இருப்பவர்கள், சூரியன் ஆட்சி பெற்றவர்கள்லாம் சிம்ம லக்னத்துக்காரர் அவர். சிம்ம லக்னம்னாலே பொதுவாகவே டாமினன்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி அதில் 2ல சனியும் சந்திரனும், சனி சந்திரன் சேர்ந்தா புனர்பூ யோகம் என்று பொருள். 6 7 கூடையவர் 2ஆம் வீட்டில் இருப்பதால் 2ங்கிறது உணவு பாதை, உணவு தொண்டை. இதில் அந்த தொண்டையிலேயே தான் சிக்கல் வந்தது, உணவு பாதையில் சிக்கல் வந்தது. காரணம் என்றால் சந்திரன் சனி ரெண்டும் சேர்ந்து புனர்பூ யோகமாகி 2ஆம் இடத்தில் அமர்ந்ததால் வந்த விளைவு. 4ல பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் 4ங்கிறது உயர்கல்வி, உயர்பதவி, மரியாதை போன்றவை. சும்மாவே ஊடகங்கள் வந்து இப்போ ஜெயலலிதா கூட சட்டசபையில் இவர்கள் வந்து குடித்து விட்டு வருகிறார் என்று சொன்ன கதெல்லாம் உண்டு. வீண் அபவாதம், வீண் பழிகள் போன்றவையெல்லாம் இவருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்.
4, 9 கூடிய பாதகாதிபதி என்பதால் நச்சு நச்சுன்னு இவர் ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி 5ல் மாந்தி, 6ல் ராகு. 5ல் மாந்தி இருக்கிறது தான் பிரச்சனையே. 5ல் மாந்தி இருந்தால் அவரோட சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஆபிச்சார தோஷம். என்னுடைய ரசிகர்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், 12ல் மாந்தி, 1ல் மாந்தி, 2ல் மாந்தி. அதே மாதிரி 5ல் மாந்தி, 10ல் மாந்தி இருந்தால் அவர்கள் வந்து இது மாதிரி ஆபிச்சார தோஷத்தால் எக்ஸ்டர்னல் நெகட்டிவ் எனர்ஜிஸால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருந்தேன். இவர் கடுமையாக ஒரு நெகட்டிவ் எனர்ஜியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் இவருடைய வாழ்க்கையில. அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் இவருடைய மரணத்திற்கு காரணமாகவும் இருந்தது. நான் எல்லா மீடியாலையும் இதை சொல்லிட்டு இருக்கேன்.
நெகட்டிவ் எனர்ஜினா எப்படிங்க சார்?
நெகட்டிவ் எனர்ஜினா யாராவது இந்த பேய் சூனியம், பில்லி சூனியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து செய்வினை அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சி யாரோ பண்ண விஷயம்தான் இவரை கொன்றது என்று தைரியமாக சொல்லலாம்.
எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி அது?
இங்க இருக்கிற ஜோதிடர்கள் யாரும் இதை சொல்லலை, நான் தைரியமாக சொல்றேன். இவருக்கு எக்ஸ்டர்னல் அந்த நெகட்டிவ் எனர்ஜியால தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை செய்தவர் இவர் கூட நெருங்கி இருந்தவராகவே இருப்பார். இவர் கூட நெருங்கி இருந்தவர் யாருமே மரணத்திற்கு கூட வரல, துரோகிகள் அப்படின்னு சொல்லலாம். நடிகர் வடிவேலு ஆகட்டும், அது ஒரு நடிகர் வடிவேலு ஒரு என்ன, நான் அவருடைய பெரிய ரசிகன். நடிகர் வடிவேலு வந்து நான் ரசிச்சிருக்கேன் அவருடைய ஒவ்வொரு அங்குலமங்குலமாக அவருடைய வார்த்தைகளை. ஆனால் நடிகர் இறந்து போன மயில்சாமி அவர்களுடைய டெத்துக்கோ அல்லது இவர் டெத்துக்கோ, போண்டாமணி டெத்துக்கோ, விவேக் அவர்கள் டெத்துக்கோ, எந்த டெத்துக்குமே அவர் போல. கடைசியாக இந்த டெத்துக்கும் அவர் வரலன்னொன்னே, ஆச்சி இதெல்லாம் ஒரு ஜென்மமா, ஒரு இழி ஜென்மம் என்று ஒரு முடிவு செய்து அவர் மேல இருந்த மரியாதையே போச்சு. வாழ்க்கையில் இனிமேல் வடிவேலு காமெடி ஷோ படங்களை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். அந்த மாதிரி என்னைக்கா இருந்தாலும் ஒரு மரணத்திற்கு ஒரு இரங்கச் செய்தி செய்து வெளியிடக்கூட நமக்கு அப்படி என்னங்க பெரிய திமிரு, அப்படி என்ன பெருசாக கிழிச்சிட்டோம் லைஃப்பில். அது எல்லாரையும் தான் சொல்கிறேன். இவரை விட்டு போன 29 எம்எல்ஏக்களுக்கு தான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு கர்ணனில் ஒரு படம் ஒரு சீன் வரும், உனக்கு முன்பாக 6 பேர் அவனை கொன்று விட்டார்கள், கடைசியில் செத்த பாம்பை அடுத்து விட்டு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன்னு பீற்றுக் கொள்கிறாய் என்ன கர்ணன் வந்து அர்ஜுனனை கேட்பார். மாதிரி இவரை கொன்றவங்க என்ன 1-2 பேரா? ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் வந்து இவர்கிட்ட இருந்த எம்எல்ஏ எல்லாரையும் அந்த பக்கம் உருவி அவங்கெல்லாம் அதிமுக கட்சி மாதிரி அவர் ஏற்கனவே முதுகில் குத்தி கொன்றார்கள். பிறகு போகிற இடமெல்லாம் வந்து இவர் குடிக்கிறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்னு சொல்லி 2011 ஃபேஸ்புக் வந்த புதுசு, அப்போ மீம்ஸ் எல்லாம் வந்த புதுசு. அப்போல்லாம் மீம்ஸ்னால் யாருக்குமே தெரியாது. இதில் மெரிண்டாவில் வந்து பிளட்டு கலந்துருக்கு, இதை குடிக்கக்கூடாதுன்னு வாட்ஸ்அப் எல்லாம் ஃபேக் மெசேஜாக வரும். அதெல்லாம் உண்மை நினச்சிக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் ஐயோ அப்படியா, ஐயோ அப்படியா, ஐயோ அப்படிலாம். இப்போதான் வந்து ஃபேக் நியூஸ் இது ரியல் நியூஸ் எதுங்கிறதெல்லாம் தெரியுது மக்களுக்கு. முன்னெல்லாம் வந்து எது ஃபேக் நியூஸ்னு தெரியாது, எது ரியல் நியூஸ்னு தெரியாது, ஃபோட்டோஷாப்னா என்னன்னே தெரியாது. இப்போதான் மீம்ஸுக்கு இன்ஜினியர்லாம் வந்துட்டான். மீம்ஸ் முன்னெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அப்போ மீம்ஸ் போட்டு ஒபாமா வராராம்ல, உங்கள் அப்பா அம்மா வராராம்ல அப்படின்னு வந்து vijayakanth கேட்பார். அதுக்கு பிரேமலதா சொல்லுவாங்க, அது ஒபாமாங்க. இப்படிலாம் கிண்டல் பண்ண ஊடகங்கள் தான் இவங்கெல்லாம். கிட்டத்தட்ட 9 வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்தாங்க. யார் வந்து பார்த்தாங்க? இல்லை யார் பார்த்தாங்கன்னு கேட்குறேன். யாருமே பார்க்கல, எட்டி கூட பார்க்கல. ஸோ அப்போது இது வந்து 9ல குரு, ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. குருவிற்கு லக்னத்திலே 9ஆம் இடத்துல இருப்பதால் தொட்ட காரியமெல்லாம் வெற்றி, எடுத்ததெல்லாம் வெற்றி போன்றவை எல்லாம் இருக்கும். பெரிய புண்ணியாத்மா, நிறைய பேருக்கு நல்லது செஞ்சு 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 கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் கரங்கள். 2024 வரைக்கும் இவருடைய குரு தசை போயிட்டு, இது புதன் தசையில குரு புக்தி.
ஒரே ஒரு இது சார், புண்ணிய ஆத்மா சொல்றீங்க, நிறையவே அவர் வந்துட்டு நிறைய தான தர்மங்கள்லாம் செஞ்சிருக்காருலாம் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது வெளியே இருந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அதை வந்துட்டு இந்த புண்ணியங்கள்லாம் காப்பாத்தாதா? யூஸ்வலா என்ன சொல்லுவாங்க,
புண்ணியங்கள்லாம் காப்பாத்தினதுனால தானே இத்தனை நாள் உயிரோடு இருந்தார். ஆக்சுவலாக அவருடைய சர்வைவல் வந்து என்னைக்கோ போயிருக்கணும். மாரகாதிபதி புக்தி இப்போதான் வருது. இந்த மாரகாதிபதி புக்தி குரு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசையில, புதன் தசை தான் மாரகாதிபதி தசை. அதில் 5 8 கூடையவனோட பீரியட் இப்போ தான் ஜூன் 2022லேருந்து செப்டம்பர் 2024 வரைக்கும் குரு புக்தி. அந்த 8 கூடையவனோட பீரியட் வரும். எல்லாமே அந்த கால நேரம் வரும்போது தான் நடக்கும். அது வரைக்கும் உயிர் போகாது. ஸோ இவர் வந்து புண்ணியாத்மாவா இருக்கிறதுனால தான் இவரை இத்தனை நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் வந்து இன்னைக்கும் 15 லட்சம் பேர் 9 வருஷம் படுக்கையில் கிடந்த ஒரு ஆள். யோசிச்சு பாருங்க. வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க, என்னோட ஆளு என்னோட ஆளு, my captain my captain. என்ன இதுல ஒரு பண்பை பாராட்டணும். நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்களுடைய பண்பை சல்யூட் பண்ணோம். எதிர்கட்சிங்க 2011 திமுக எதிர்கட்சி வரவிடாம தேமுதிக எதிர்கட்சியா வந்தது. ஆனாலும் திமுக அவருக்கு தீவுத்திடல் அவருக்கு இடம் ஒதுக்கி அரசு மரியாதையோட 37 குண்டுகள் மூலம் 37 சம்திங் 78 குண்டுகள் வழங்க அவரை அடக்கம் பண்ணாங்க.
72 குண்டுகள் முழங்க.
இது இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? ஸோ அப்போ தேமுதிக வந்து என்ன அவருடைய பலம் என்னன்னா படுத்துக்கிட்டே ஜெயிச்சதுங்கிறது தான் பெரிய விஷயம். இவர் இவ்வளோ பெரிய புண்ணியாத்மாவாக இருக்கிறதுனால இவரோட ரசிகர்கள் இன்னும் இன்னும் இவரோட ரசிகர்களாக தானே இருக்காங்க. இவருக்கு எந்த கலரும் பூசலையே. ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சட்டசபையில் நாக்கை துருத்திக்கிட்டு கையை நீட்டி கேள்வி கேட்ட ஒரே ஆள் இவர் தாங்கிறது வரலாறு மறக்காதுல்ல. சரி, இவரை மாதிரி ஒரு ஆளை யாரும் பார்த்தது இல்லையே. Such a wonderful human being, such a brave man.
சரி, என்ன சொன்னாங்க சார்? ஆன்மா வந்துட்டு உங்ககிட்ட பேசினாங்க, என்ன சொன்னாங்க
நான் எல்லாரும் கேட்டதுனால விஜயகாந்த் ஆன்மாவை அழைத்தேன். நான் நிறைய பேர் ஆன்மாவோட பேசியிருக்கேன். அதில் பர்டிகுலராக சமீபத்தில் பங்காரு அடிகளார் அவரோட ஆன்மாவோட கூட பேசியிருந்தேன். அவர் இறைவனிலையுடன் கலந்து விட்டார். அவரால் என்னால் அவரை தொடர்பு கொள்ளவே முடியல. அவர் பேரின்ப வெளிச்சத்தில் கலந்து விட்டார். அவரை இனிமேல் யாராலையும் அவரை தொடர்பு கொள்ள முடியாது.
பங்காரு அடிகளார்?
ஆமாம், அவர் வந்து வெளிச்சத்துடன் வெளிச்சமாக பெருவெளிச்சமாக கலந்து விட்டார். பொதுவாக ஆன்மாவை அழைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விளக்கேற்றி ஒரு காயின் வச்சு அவர்களை வந்து கூப்பிடணும். நீங்கள் வாங்க, ஒரு இருட்டு அறை தான் இருக்கணும், நீங்கள் வாங்க உங்களோட நான் பேசணும்னு சொல்லி அழைச்சா வருவாங்க. அது நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் வருவாங்க. அது நம்ம மனசார கூப்பிடணும். அதுக்கு சில மந்திரங்கள்லாம் இருக்குது, சில யுக்திகள்லாம் இருக்குது. இது வந்து காலாகாலமாக ஃபாலோ பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியாது.
இந்த முறைப்படியே தான் கேப்டன் அவர்களோட நீங்க பேசுனீங்க.
ஆமாம், அந்த முறையில் தான் கேப்டன் அவர்களோட பேசினேன். கேப்டன் அவர்கள் ஆவி என் முன் தோன்றியது. அவரை பார்த்தேன். பார்த்தோன்னே இங்கே யாருன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களோட சில விஷயங்கள் பேசணும், இந்த மாதிரி என் பேர் ராம்ஜி நான் சொன்னேன். அவர் பார்த்துட்டு சொல்லு என்ன விஷயம் என்னப்பா கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்ததா, நீங்கள் நிம்மதியாக போனீங்களா, இதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? நான் சொன்னேன், இல்லை நான் அதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் இங்கே நீங்கள் அழியா புகழ் கொண்டவர், நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் போகலை நான் நம்புகிறேன். உங்களுடைய லட்சிய பயணம் எப்படி நிறைவடைந்ததா நினைக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை, என்னோட லட்சிய பயணம் நிறைவேறவே இல்லை. நான் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. I want to succeed in my goal. நான் என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். என்ன உங்கள் லட்சியம்? இந்த சாதி இல்லாத சமூகம், மறுமலர்ச்சி, சமத்துவ சமூகம். அதான் அவரோட கொள்கையை, வறுமை ஒழிப்பு. அவருடைய பிறந்த நாளே வறுமை ஒழிப்பு தானே. வறுமை இல்லாத ஒரு சமூகம், இதெல்லாம் நான் படைக்கணும்னு நினைக்கிறேன் என்று சொன்னார். சரி, அதை எப்படி படைக்க போறீங்க? உங்களால் முடியாது, நீங்கள் தான் இறந்து போயிட்டீங்களே அப்படி சொல்லும்போது, இல்லை, நான் ஒரு அவதாரமாக காட்சி தருவேன். அங்கங்கே நீங்கள் பார்க்குற இடத்துல நான் காட்சி தருவேன். என்னுடைய மகனும் மனைவி பிரேமலதா அவர்களும் இதை மேற்கொண்டு இட்டு செல்வார்கள் அப்படின்னு அவர் சொன்னார்.
கட்சியை இவங்க ரெண்டு பேரும் வழி நடத்துவாங்க.
கட்சியை இவங்க இட்டு செல்வார்கள், இனிமே இவர்கள் கையில் நான் ஒப்படைத்தாயிற்று என்று சொன்னார். நான் பண்ண பெரிய மிஸ்டேக்காக நான் நினைக்கிறது என்னன்னா, வாழும் நாட்களிலேயே நான் அவரை போய் பார்த்தது கூட இல்லை, நான் அவரை பார்த்ததில்லை, அவரை பேசினதில்லை. விஜயகாந்த் நல்லா இருப்பாருன்னு போன வருஷம் ப்ரிடிக்ஷன்லாம் சொன்னேன். அவர் இறந்து போயிடுவார்னு சொல்லப்போ நான் தான் சொன்னேன் அவர் நல்லா இருப்பார். எல்லாரும் பாராட்டினாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக 2023 எண்டில் சொன்னேன், ஒரு பெரிய நடிகருடைய மரணம் வரப்போகிறது, 2024 நெருங்கும் போது இறந்துருவார். அவர் விஜயகாந்த் தான் எனக்கு சொல்ல தெரில, பட் ஆனால் என் மனசு சொல்லுது இறந்து போயிடுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இறந்து போயிட்டார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரை நானாக சென்று சந்தித்து அவருக்கு இருக்கிற பிரச்சனைகளை நான் விஷ்ணுமாயா பூஜைகளால், குட்டிச்சாத்தன் பூஜைகளால் அவருடைய உடல்நிலையை சரி பண்ணியிருந்தா மேபி அவர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கலாம். இது என்ன நானே வருத்தப்படுகிறேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பார்த்துருக்கலாம். அடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக நான் சொல்லியிருந்தேன், டிஎம்கே வாசிக்க யாராலையும் முடியாது. இரண்டாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் வந்தே தீரும். மூன்றாவது பெரிய கட்சியாக தேமுதிக வரும். ஆட்சியினுடைய சதுரங்க விளையாட்டு இதுதான். அடுத்த சதுரங்க விளையாட்டு டிஎம்டிகே, தேமுதிகக்கு நல்லா இருக்கு.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகம் எப்படி சார் இருக்கு?
எனக்கு அவருடைய ஜாதகம் ப்ராப்பராக தெரியல, கூகுள் அடித்து பார்த்தாலும் கிடைக்கல. நேரடியாக செல்லும் பொழுது அவங்கள பார்த்துட்டு சொல்லலாம்னு இருக்கேன். But whatever maybe the ஜாதகம், அவங்க ஜாதகம் வீக்காகவே இருந்தால் கூட கேப்டனுடைய ஆன்மா அவர்களை வழிநடத்தி செல்லும் என்பதில் எனக்கு எல்லளவும் மாற்றமில்லை. சீக்கிரமே அவருடைய ஆன்மா வெளிப்படும். ஆன்மாவை கொண்டாடுபவர்கள், ஆன்மாவுடன் பேசும் ஆவிகள் உலகத்தோட பேசுபவர்கள்லாம் ஏன் சும்மா இருக்கீங்கன்னு தெரியல. தயவுசெய்து அவருடைய ஆன்மாவுடன் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதை நீங்களும் இந்த மாதிரி ஊடகத்துக்கு நான் சொன்னதை தான் நீங்களும் சொல்ல போறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒருவர் எவ்வளவு சுத்த ஆன்மாவாக இருந்தால் அவர் இந்த லட்சியத்தை முடிச்சுட்டு தான் நான் முக்தி அடைவேன்னு ஒரே தீர்மானமா நிற்கிறார்.
இது முடிஞ்சாதான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையுமா?
நிச்சயம் அது வரைக்கும் அவரை வந்து இதை முடிச்சுட்டு தான் போவார். அவருடைய எண்ணங்கள் நிச்சயம் ஜெயிக்கும்.
இவருக்கு வந்துட்டு அங்க அரசு மரியாதை வந்து நடந்துட்டு இருந்தது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த தேமுதிக அலுவலக வாயில்ல வந்துட்டு அரசு மரியாதை நடந்துட்டு இருந்தது அவரோட உடலுக்கு. அப்ப பாத்தீங்கன்னா மேல வந்துட்டு கருடன் வட்டம் அடிச்சிட்டு இருந்தது அப்படின்னாங்க.
ஆமா,
இது வந்துட்டு எதனுடைய வெளிப்பாடு? இது என்ன காரணம்?
சபரிமலையில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட நகையை கொண்டு வருவாங்க. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கருடன் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு குடமுழுக்கு விழா போதும், இந்த சபரிமலைன்னு சொல்ல, not bench marking, நான் எல்லா கடவுளையும் தான் சொல்கிறேன். எங்கள் ஊர் மாரியாத்தா கோயிலில் கூட பூச்செறிஞ்சா மேலே கருடன் வரும். கருடன் வந்தால் புனித சகுனம் என்று பொருள், புண்ணிய சகுனம் என்று பொருள். இந்துக்களில் வீர வைணவர்கள் வந்து கருடனை பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நமக்கு வந்து கருடா கருடா பூ போடு அதெல்லாம் வந்து சின்ன வயசில் விளாண்டுருப்போம். அந்த கழுத்தில் வெள்ளை இருக்கிற அந்த கருடன் வந்து கருடாழ்வார் என்று அழைக்கப்படுகிறது. விஷ்ணுவுடைய அம்சமாக அறியப்படுகிறது. விஷ்ணுவை வந்து பெரிய அவர் தான் வந்து தாங்கிண்டு வர்றார் என்று அறியப்படுகிறது. அந்த கருடன் வந்தார்னா அவங்க ஆன்மா ஒன்றும், அவங்க வந்து புண்ணியாத்மா என்று பொருள். அவருடைய ஆன்மாவை தாங்கி செல்ல வைகுண்டத்திலிருந்து ஆள் வருகிறார்கள் என்று பொருள். வைகுண்டம் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு கைலாயம்ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சிவபக்தர்கள் எல்லாம் கைலாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். கைலாயத்திலேருந்து பூதகணங்கள் வந்து கூட்டிகிட்டு போகுமா. இவங்கெல்லாம் வந்து விஷ்ணுவுடைய அருளாசி பெற்றவர்கள் வைகுண்டத்திலிருந்து புஷ்பக விமானத்தை அனுப்பி கருடாழ்வார் வந்து கூட்டிகிட்டு போவார். நம்மளாம் நீங்களும் நானும் செத்தா யம கிங்கரர்கள் வந்து யமன்ட்ட கூட்டு போவாங்க. ஸோ வித்தியாசம் இருக்கதான். புண்ணியம் செய்தவர்கள் வைகுண்டத்திற்கோ கைலாயத்திற்கோ தான் செல்வார்கள் என்பது. இவர் மிகுந்த புண்ணியாத்மா. பட் இவர் ரெஃப்யூஸ்டு, இவர் போல. இவர் கருடன் வந்து இவரை அழைச்சதே வைகுண்டத்துக்கு போறதுக்கு தான். பட் he refused, அவர் போல. அவர் இங்கே தான் இருக்கார், தேமுதிக அலுவலகத்தில் தான் இருக்கிறார். அவர் சீக்கிரமே அவர் நடமாடுறாருங்கிற செய்தி இந்த ஊடகத்தில் வரதான் போகுது. நான் விஜயகாந்தை கண்டேன், விஜயகாந்த் நடமாடுறார், விஜயகாந்தை பார்த்தோம், இதெல்லாம் நடக்க தான் போகுது. அவர் லட்சிய பயணத்தை நிறைவேற்றி விட்டுத்தான் செல்வார். அவர் ஆன்மா அமைதி அடைந்து விடவில்லை, அவர் இன்னும் உறங்காமல் தான் விழித்துக் கொண்டிருக்கிறார்.
சரி, இப்ப வந்துட்டு நீங்க இந்த தகவல்லாம் சொல்லும்போது ஒரு விளம்பரத்துக்காக சொல்றீங்களோ, ஆன்மா இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லும்போது நிறைய கேள்விகள் எழும்.
பட் ஆனால் சொல்ல வேண்டிய கடமைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு சேனலுடைய ஹெட்டோ அவங்க சொல்ல முடியாது. அவங்களுக்கு இது வேலையும் கிடையாது. அவங்களுக்கு வந்து எல்லெதிராக இது மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் சொல்றதெல்லாம் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறது தான் உங்களோட பணியாக வச்சிருப்பீங்க. அப்போ இதை ஆராய்ச்சி பண்ணுறது யாரு, யாருடைய வேலை? இப்போ இறந்து போயிட்டார், என்ன செய்யலாம்? ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இல்லாமல் போயிடுச்சா?
ஒரு குறிப்பிட்ட இப்ப இப்படி ஒரு டியூரேஷன் வச்சுக்கலாம்ல சார், இந்த டைம்குள்ள கண்டிப்பா அவர் வந்துட்டு வெளிப்படுவார், இந்த இதுக்குள்ள இவங்க சொல்லுவாங்க நாங்க வந்துட்டு இதை உணர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
200% மார்ச் மாதம் எண்டுக்குள்ள வெளிப்படுவார். மார்ச் செவ்வாய் உச்சமாக இருக்கும் பொழுது பிப்ரவரி 4லிருந்து மார்ச் 10க்குள் இவர் வெளிப்படுவார்.
இந்த ஆண்டு மார்ச் மாசம்.
இவர் வெளிப்பட்டதையும் பக்தர்கள் சொல்லுவாங்க. இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது விளம்பரத்துக்காக இவங்க சொல்றாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் பங்காரு அடிகளார் கூட பேசும்போது தைரியமா சொன்னேனே, பங்காரு அடிகளார் கூட பேச ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. அவர் பெருவெளிச்சமாக கலந்து விட்டார். இவர் கூட நான் பேசினேன்னு தான் சொல்றேனே. ஆனால் நீங்க இவர் கூட பேசினதை நான் எப்படி உங்களுக்கு ப்ரூவ் பண்றது?
சரிங்க சார், இப்ப வந்துட்டு பேசுனேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ப்ரூவ் பண்ணி, அதாவது இந்த நிமிஷம் இந்த இடத்துல நாங்க உணர்ற மாதிரி ஏதாவது செஞ்சு காமிக்க முடியுமா?
It is not possible. ஏன்னா வெளிச்சம் இருக்கும் இடத்தில் ஊடகங்கள் எப்பயுமே ஒன்று புரிஞ்சுங்க, ஆன்மாவாயிட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்து பயப்படுறதே, ரொம்ப பயப்படுறதே ஊடகங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க. அது என்ன ஊடகம்னா நீங்கள் இந்த ஊடகம் நினச்சிக்காதீங்க. ஊடகம்னு சொல்றதுன்னா கண்ணாடி.
தண்ணி, அவங்க நிழல். அதனால தான் சொல்லுவாங்க, நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா இருக்கும், அது முன்னாடி கேமரா வச்சிங்கன்னா, ஒரு இதை வச்சிங்கன்னா, கண்ணாடி வச்சிங்கன்னா அதோட நிஜ முகம் தெரியும். அதில் வேற முகத்தில் இருக்கும், அதோட நிஜ முகம் தெரியும்.
ஓஹோ!
ஊடகம் அதுக்கு அலர்ஜி, அது கண்ணாடி அலர்ஜி, தண்ணியில் முகம் தெரியும், எண்ணெயில் முகம் தெரியும், அப்போது மொபைலில் செல்ஃபி கேமராவில் முகம் தெரியும். அது அவங்களோட நிஜ முகம் வெளிப்படும். அவங்களோட நிஜ முகத்தை பார்க்க அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க தன்னை இன்னும் தன்னை பிரேதாத்மாவாக அவங்க நினைக்கல, அவங்க ஜீவாத்மாவாக தான் நினைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்குள்ள ஒரு பிரேதாத்மா இருக்குது, நீங்கள் ஒரு ஜீவாத்மா, ரெண்டு நீங்கள் தான். இந்த உடல் அழகு எல்லாம் இந்த ஜீவாத்மாக்கு தான். பிரேதாத்மா ரொம்ப மோசமாக இருக்கும், கோரமாக இருக்கும், அது ஒரு ஆவி வடிவத்தில் இருக்கும். அதை நீங்களே பார்க்க விரும்ப மாட்டீங்க. அதனால் அவர் அதை அந்த அந்த சொரூபத்தில் காட்சி தரணும்னு அவர் எப்படி நினைப்பார்? காலங்காத்தால தூங்கி எந்திரிச்சு வந்து பேட்டி கொடுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு பவுடர்லாம் அடிச்சு போட்டு வச்சுட்டு வரணும்னு தான் நினைப்பீங்க. அந்த மாதிரி தான் அவருடைய இது இருந்தாலும் அதுதான் அவங்க நிஜ உருவம், நிஜ சுரூபம். அதுதான் நிஜ சுரூபத்தை யாரிடம் காட்டணுமோ அவங்கள்ட்ட காட்டினா போதும். அவர் அவங்க மனைவி மக்கள்கிட்ட நிஜ சுரூபத்தை காட்டுவார். நம்மக்கிட்ட அவர் வந்து எப்படி அதே சுரூபம் லுங்கி கட்டிட்டு வருவாருன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஸோ அதனால் அவரை பயப்படுவாங்க. இந்த வெளிச்சம் இதெல்லாம் பார்த்தா பயப்படுவாங்க. தன்னை ரெக்கார்ட் பண்ணுறதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அது அவரோட ப்ரைவசி. செத்த பிறகையாவது விழுங்கடா டேய், ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ணுறீங்கிறதான் அவரோட இறந்ததே அவரால் இப்போ தாங்கிக்க முடியாது. ஐயோ என் பொண்டாட்டி பள்ளி விட்டுட்டு போயிட்டேனே, நான் அவங்க கட்டி பிடிச்சி கொஞ்சம் எனக்கு ஆசையாக இருக்குது இப்படின்னு தான் அவர் நினைப்பாரே தவிர அவர் விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டார். விட்டுட்டு போனதை அவரால் ஜீரணிச்சிருக்க முடியாது. இப்போ வேதனை இருக்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பேட்டி கொடுனா கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு நாள் நான் அழைக்கிறேன், அழைத்து உங்களுக்கு முன்னாடி வர வைக்கிறேன்.
கண்டிப்பா. மார்ச் மாதத்துக்குள்.
நிச்சயம் ஒரு நாள் ராணி சேனலுக்கு என்னுடைய பரிசாக இருக்கட்டும், விஜயகாந்த் ஆன்மாவை ஒரு நாள் நான் வரவைத்து உங்களுடன் பேசி காட்டுகிறேன்.
ரொம்ப thanks sir.
நன்றி.
நாங்க அந்த நாளுக்காக காத்துட்டு இருக்கோம். எப்ப கூப்பிடுவீங்கன்னு.
நிச்சயம் சீக்கிரம் மார்ச்சுக்குள்ள கூப்பிடுறேன்.
சரிங்க சார்.
நன்றி.
நன்றி சார்.